ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்கில் இருந்து நம்ம நடந்து முடிஞ்ச group 2 எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பகர அடைப்புக்குறி. இந்த குறி பற்றின ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எக்ஸாமில் கேள்வியாக கொடுத்துருந்தாங்க. இந்த புக்கில் நமக்கு தேவையானது வேறு என்னென்னலாம் இருக்குது, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புக்கில் நமக்கு தேவையான நிறுத்த குறியீடுகள் அதை பற்றின நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறையவே படிக்க வேண்டியது இருக்குது, பார்க்க வேண்டியது இருக்குது. அது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புக்கில் பிறைக்குறி பற்றி இருக்குது. பிறைக்குறிங்கிறது ரெண்டு ப்ராக்கெட்டு தான். இது எதுக்கு பயன்படுதுன்னா, ஒன்றனை விளக்க மற்றொரு சொல்லை பிறைக்குறிக்குள் எழுத வேண்டும். ஒன்றனை விளக்க மற்றொரு சொல்லை பிறைக்குறிக்குள் எழுத வேண்டும். இது ஸ்டேட்மெண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஸ்டேட்மெண்ட்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கான எக்ஸாம்பிளை பாருங்களேன். பாரதியார் நுழைவுத் தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். என்ன தேர்வில் தேர்ச்சி பெற்றார் அப்படிங்கிறது பிரவேச பரீட்சையில் தான் தேர்ச்சி பெற்றார். எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் முழு விளக்கத்தை தராமல் அந்த விளக்கத்துக்கு மற்றொரு சொல்ல அந்த பிறைக்குறிக்குள்ளே எழுதுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேதிகள் எழுதவும் இந்த பிறைக்குறி பயன்படுது. இன்றைக்கு 80 ஆண்டுகளுக்கு முன் 11/9/1921 பிராக்கெட்குள்ளே இருக்குது, பிறைக்குறிக்குள்ளே பாரதியார் சீதபேதியால் இறந்தார். இது அந்த புக்கில் கொடுக்கப்பட்ட ரெண்டு எக்ஸாம்பிள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த தேதியும் பிராக்கெட்குள்ளே இருக்குது. ஸோ இந்த பிறைக்குறி எங்கே பயன்படுதுங்கிறத பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து பகர அடைப்புக்குறி. இந்த பகர அடைப்புக்குறி தான் நமக்கு இந்த நடந்து முடிஞ்ச group 2 எக்ஸாமில் கேட்டாங்க. இந்த பகர அடைப்புக்குறி அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஸ்கொயர் ப்ராக்கெட்டு தான். இந்த ப்ராக்கெட்டு தான் பகர அடைப்புக்குறி, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பகர அடைப்புக்குறியுமே அந்த பிறைக்குறியும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இதை பற்றி தான் அந்த group 2ல் கேட்டாங்க. அதை என்ன கேட்டாங்க அப்படின்னா, பிறைக்குறியை உள்ளடக்க இப்பகர அடைப்புக்குறி பயன்படும். பிறைக்குறியை உள்ளடக்க இந்த பகர அடைப்புக்குறி பயன்படும் அப்படிங்கிறதான் இந்த group 2 எக்ஸாமில் கேள்வியாக இருந்துச்சு. இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அந்த புக்கில் வேறு என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குது அப்படின்னா, பிறருடைய உரைகளை மேற்கோளாக எடுத்தாலும் போது எழுதுகிறவர் இடையிடையே தம் கருத்தை தெரிவிக்க தம் கருத்தை பகர அடைப்புக்குள் எழுத வேண்டும். இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். அந்த புக்கில் இருக்கிறதுனால நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் பிறைக்குடைய உள்ளடக்க பகர அடைப்புக்குறி பயன்படும். இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்து இதுக்கான எக்ஸாம்பிளும் ஆஸ் யூஸ்வல் அந்த பிறைக்குறி மாதிரியே தான். விக்ரமகேசரி அவரோட பேரை பிற்காலத்தில் பரஞ்சோதி என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னும் இந்த பகர அடைப்புக்குறிக்குள்ளே கொடுத்துருக்காங்க. நரசிம்மவர்மனின் படைத்தலைவர் விக்ரமகேசரி பிற்காலத்தில் பரஞ்சோதி இரண்டாம் புலிகேசி வெற்றி கொண்டு திரும்பும்போது பிள்ளையார் சிலையை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். இதுவும் கிட்டத்தட்ட நமக்கு முக்கியமான ஒன்று தான். அந்த புக்கில் கொடுக்கப்பட்ட ஒரு எக்ஸாம்பிள் தான், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு குறி சாய்கோடு. இந்த சாய்கோடுன்னு ஒன்றும் இல்லை, லைட்டாக ஸ்லாஷ் மாதிரி போடுங்க, அதான் அந்த சாய்கோடு.
இந்த சாய்கோடு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இரண்டில் ஒன்றை அல்லது பலவற்றில் ஒன்றினை தேர்வு செய்ய தான் இந்த சாய்கோடு யூஸ் ஆகுது. இது அல்லனா அது, இது இல்லைனா அது. இப்போது ஆண் பால் பெண் பால் அந்த மாதிரி பால்னு கொடுத்துருவாங்க ஒரு ஃபார்மில், ஆனா பெண்ணா, அதுக்கு நடுவில் அந்த சாய்வு குறி இருக்கும். ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் 1க்கு 2 தடவை படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து இலக்கிய புள்ளி. இலக்கிய புள்ளிங்கிறது இந்த புக்கில் கொடுக்கப்பட்ட பெரிய புள்ளியாக தான் என் கண்ணுக்கு தெரியுது. இலக்கிய புள்ளி அப்படின்னா இந்த புக்கில் என்ன விளக்கம் தராங்க அப்படின்னா, ஸ்டேட்மெண்ட்டை நீங்களே படிங்களேன். முற்றுப்புள்ளிக்கும் இலக்கிய புள்ளிக்கும் உள்ள வேற்றுமை மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேற்றுமை போன்றது. அதாவது இலக்கிய புள்ளி எதுக்கு பயன்படுது அப்படின்னு சுற்றி வளைச்சி சொல்லாமல் நேரடியாக சொன்னேன் அப்படின்னா, ஒரு பொருளை மறைக்கிறதுக்காக பயன்படும். இப்போ ஒரு ஃபார்ம் எழுதுறீங்க, சும்மா அந்த ஃபார்மில் ஃபேக் அட்ரஸை போடுறீங்க. ஃபேக் அட்ரஸ்னால் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு போடுவீங்க, 0 0ன்னு போடுவீங்க, 1 1ன்னு போடுவீங்க. அந்த மாதிரி தான் இந்த இலக்கிய புள்ளி இந்த புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது நம்ம விஷயத்தை பற்றி அந்த புக்கில் வெளியிடக்கூடாது, இருந்தாலும் அந்த இடத்துல ஃபில்லப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இலக்கிய புள்ளி பயன்படுது. அதை பற்றி தான் அந்த ரெண்டாவது பாயிண்ட் இருக்குது. இப்போது நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா, மேற்கோளும் பழமொழியும் நினைவுக்கு வராமல் இருக்கும் பொழுது தான் இந்த இலக்கிய புள்ளி பயன்படும். இப்போ நம்ம ஒரு லெட்டர் எழுதுகிறோம், மேற்கோள் நமக்கு மறந்து போச்சு, பழமொழி மறந்து போச்சுன்னா டக்குன்னு இந்த 0 0 யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சிறு கதைகளில் உணர்ச்சி மிகுந்த கட்டங்கள் வரும்பொழுது இந்த புள்ளி அப்படியே உணர்ச்சியை படம் பிடித்து காட்டும். இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸ்டேட்மெண்ட்டை நல்லா உள்வாங்கி பார்த்துக்கோங்க. இந்த மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக என் கண்ணுக்கு படுது, அதனால் பார்த்துக்கோங்க. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மதிப்புரைகளிலிருந்தும் நற்சான்றுகளிலிருந்தும் வேண்டிய பகுதியை எடுத்துக்கொண்டு மற்றதை மறைக்க. ஆக்சுவலாக இலக்கிய புள்ளியை மறைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. சொல்லிட்ட முன்னாடியே மறைக்கிறதுக்கு தான் இந்த இலக்கிய புள்ளி பயன்படுது. இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்கள், அந்த புக்கில் இருக்க ஒரு எக்ஸாம்பிள் தான் கலை என் இதயம் 0, நொறுங்கியதுன்னு இருக்கலாம், மகிழ்ந்ததுன்னு இருக்கலாம். அந்த இடத்துல 0 0 0ன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம சில இடத்துல எக்ஸ் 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 அப்படின்னு போடுவோம். இந்த மாதிரி தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டு அந்த எடுத்துக்காட்டில் இருக்குது. அது 0 0 0ங்கிற இடத்துல மேற்கோளாகவும் இருக்கலாம், பழமொழியாகவும் இருக்கலாம், அதை அந்த கவிஞர் மறந்தும் இருக்கலாம். அதற்காக தான் அந்த மேற்கோள் இந்த இலக்கிய புள்ளி கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஒரு குறி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தொடர் விடுநிலை குறி அல்லது தொடர் விடுபாட்டு குறி அப்படின்னும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் விடுநிலை குறி அப்படின்னா என்னென்னா, வேண்டாததை விடும் பொழுது இந்த குறி இடப்படுது. எங்கே ப்ரோ அந்த குறியை காணோம் அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த விடும்போதுன்னு பக்கத்தில் பாருங்களேன், பக்கத்தில் டாட் டாட்டாக இருக்குல்ல, அதுதான் தொடர் விடுநிலை குறி. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அருமை தமிழ் மாணவர்களே உங்கள் நாட்டை நோக்குங்கள், உங்கள் நாட்டை நோக்குங்கள். அந்த தொடர் விடுநிலை குறி கொடுத்துட்டு குற்றம் குறைகள் இருப்பின் மன்னிப்பீர்களாக, குற்றம் குறைகள் இருப்பினும் மன்னிப்பீர்களாக. அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம், ஆனால் அது தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக அந்த குறியை அங்கே போட்டு முடிச்சு விட்டாங்க.
இதே மாதிரி தான் அடுத்து சேம் ஆஸ் யூஸ்வல் விடுகுறின்னு வரும். விடுகுறி அல்லது எச்சக்குறி. அந்த எச்சக்குறி மேலே ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதுதான் அந்த விடுகுறி அப்படிங்கிறதுக்காக பயன்படுது. கீழே ஸ்ட்ரெயிட்டாக எக்ஸாம்பிள் போயிருங்க. அங்கே பாருங்கள், 26 11 மேலே அந்த விடுகுறியை போட்டு 54 கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல 1954 அப்படின்னு வரணும். ஆனால் 19 விடப்பட்டுள்ளது. ஏன் விடப்பட்டுள்ளது அப்படின்னா சில எழுத்துக்கள், ஸ்டேட்மெண்ட்டு முக்கியம். சில எழுத்துக்களை அல்லது எண்களை விட்டுவிடும் போது அந்த குறி பயன்படுது. ஏன்னா ஒன்றனை விட்டுவிடும் போது அந்த குறி பயன்படுது. மேலே தொடருக்கு விடப்படுது தான் தொடர் விடுபாட்டு குறின்னு பார்த்துருப்பீங்க. இது எண்கள் மற்றும் சில எழுத்துக்கள். அந்த இடத்துல அந்த எண்ணை விட்டுவிட்டு 19 விட்டுவிட்டு அந்த விடுகுறியை எச்சக்குறியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஒரு குறி அந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்னா சிறுகோடு. சிறுகோடுன்னு ஒன்றும் இல்லை, இணைப்பு கோடு தான். இது ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பாருங்கள், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஒன்றை சேர்ப்பதை குறிப்பதற்கும் விரித்து கூறுபவற்றை தொகுத்து கூறுமிடத்தும் சிறுகோடு இடப்படும். எங்கே சிறுகோடு யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒன்றை சேர்ப்பதை குறிக்கும், இதுதான் இணைப்பு கோடு அல்லது சிறுகோடு. இது அடிக்கோடு உங்களுக்கு தரும். கவனத்தை ஈர்க்குமாறு தருவதற்கு அடிக்கோடு இடப்படுகிறது. முக்கியமான ஒரு பாயிண்ட் எங்கேயா இருக்குது. இப்போ ஹைலைட்டர் யூஸ் பண்ணுறீங்களா, அங்கே ஹைலைட்டர் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் சில இடத்துல வந்து அடிக்கோடு இடுவீங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட், கவனத்தை ஈர்ப்பதற்காக. அடுத்து இடைப்பிறவரல் வைப்புக்குறி. இந்த இடைப்பிறவரல் வைப்புக்குறி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் TNPSC syllabus எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் நடுவில் ஒரு கோடு இருக்கும். அவ்வளோதாங்க எக்ஸாம்பிள். இதுதான் இந்த இடைப்பிறவரல் வைப்புக்குறி. அதாவது இந்த புக்கில் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம் சொல்லிட்டேன். ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இக்குறி ஒரு சிறு சொற்றொடரின் முன்னும் பின்னும் உள்ள சிறு கோடுகளை குறிக்கும். ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவில் அந்த குறி இருக்கும். கூறுகின்ற சொற்றொடரின் நடுவில் இலக்கண முறையில் தொடர்பு இல்லாது. இலக்கண முறையில் ரெண்டு சொல்லுக்குமே தொடர்பும் இருக்காது. அதாவது தனி சொற்றொடரை பிரிக்க இந்த குறி பயன்படுது. அது வேற சொற்றொடர், இது வேற சொற்றொடர், அதனால தான் நடுவில் அந்த கோடு இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். இடைப்பிறவல் என்பது எழுவாயோ அல்லது பிற சொற்களையோ வரும் வாக்கியத்தில் அதன் பொருள் முற்று பெறாமல் இடையில் நின்று அதன் பின் வரும் ஒரு சொல்லை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய ஒரு சொல்லமைப்பு ஆகும். ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிள் உங்கள் சிலபஸில் இருக்க ஒரு எக்ஸாம்பிள் தான், நல்லா பார்த்துக்கோங்க. இன்னும் ஈஸியாக சொல்ல போனோம் அப்படின்னா ரெண்டு சொல்லுங்க, ரெண்டு சொல்லுக்கு நடுவில் எந்த தொடர்புமே இல்லை. அது வேறு டாப்பிக்கு, இது வேறு டாப்பிக்கு, இருந்தாலுமே அது ஃபினிஷ் ஆகலை. அதனால தான் அந்த இடத்துல நம்ம அந்த கோடை யூஸ் பண்ணுறோம். அதுக்கான எடுத்துக்காட்டு, இறுதியாக சுருங்க கூறுமிடத்து நாங்கள் வீட்டுக்கே திரும்பி வந்தோம். ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக கிடையாது, வேறு வேறு இருந்தாலும் கோடு இருக்குது. இப்படி தான் இருக்கும். அடுத்த டாபிக் காற்புள்ளி. காற்புள்ளி பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் இதில் இருக்க ஸ்டேட்மெண்ட்ஸை நல்லா பாருங்கள். காற்புள்ளி அப்படிங்கிறது பொருட்களை எண்ணும் இடங்களிலும் விழிக்கு முன்னும் வினையச்சங்களுக்கு பின்னும் மேற்கோள் குறிக்கும் முன்னும் ஆதலால் ஆகவே ஆயினும் முதலிய சொற்களுக்கு பின்னும் முகவரியில் இறுதி வரிக்கு முன்னைய வரிகளிலும் இந்த காற்புள்ளி இடப்படுகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை 1க்கு 2 தடவை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் காற்புள்ளி எதுக்கு பயன்படுகிறது அப்படின்ட்டு. அடுத்து சொற்களை தனித்தனியாகவோ அல்லது அடுக்கடுக்காகவோ பிரிக்கும் பொழுது தான் காற்புள்ளி பயன்படுகிறது. ஒரு சொல்லு தனித்தனியாக எப்படி இருக்குன்னா அறம், பொருள், இன்பம், வீடுன்னு இருக்கலாம், அல்லது கபிலர், பரணர் இந்த மாதிரி பேராகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே காற்புள்ளி இடணும். இப்போ அறம், பொருள், இன்பம், வீடு இதெல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது, அதனால் இந்த இடத்துல காற்புள்ளி விடணும். அதே அடுக்கடுக்காக இருந்துச்சு அப்படின்னா எப்படி அடுக்கடுக்காக இருக்கும் அப்படின்னா நட்புக்கு நட்புக்கு அப்படின்னா குகனும் பரதனும். இந்த இடத்துல குகனுக்கும் பரதனுக்கும் நடுவில் கமா வரக்கூடாது. ஆனால் குகனுக்கும் பரதனுக்கும் அடுத்து கமா வரணும். ஏன்னா அதுக்கு அடுத்த வார்த்தை பிசிராந்தையரும் கோப்பெரும் சோழனும் அப்படின்னு வருது. பிசிராந்தையரும் கோப்பெரும் சோழனும் அப்படின்னு வருது. அப்புறம் கமா உதயனும் யூகியும். அதுக்கு உதயனுக்கும் யூகிக்கும் நடுவில் கமா இல்லை. உதயன் யூகி அப்படின்னு இருந்துச்சுன்னா கமா, உதயனும் இருக்கிறதுனால கிடையாது. இதுதான் அடுக்கடுக்காக. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது ஸ்டேட்மெண்ட்டு, வாக்கியத்தில் எழுவாய் ஒன்றாக நின்று பல பயனிலைகளை பெறும் போது இறுதி பயனிலை தவிர மற்றவற்றிற்கு பின் காற்புள்ளி இடுக. இது அந்த புக்கில் இருக்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அந்த பயனிலைகளை பற்றி இதில் இருக்குது. வாங்க எடுத்துக்காட்டுக்குள்ளே போவோம். அதுக்கான எடுத்துக்காட்டு, தன் காதலன் கொலையுண்டு இறந்தான் என்று கேட்ட கண்ணகி பொங்கி எழுந்தாள், விம்மினாள், அரற்றினாள், ஏங்கினாள், கலங்கினாள், மயங்கினாள், விழுந்தாள். இந்த மாதிரி பயனிலைகள் நிறைய இருக்கிறதுனால அங்கே காற்புள்ளி இடப்படுது. இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். அதனால், இதனால், ஆதலால், ஆகையால், ஆகவே, எனவே என்னும் காரண கிளவிகளுக்கு பின் காற்புள்ளி இட வேண்டும். இந்த வார்த்தைகள்லாம் பார்த்துக்கோங்க. எக்ஸாமில் இதுக்கு பின்னாடி காற்புள்ளி இடலாம், அதாவது கமா வருமா வராதான்னு கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயினும், எனினும், என்றாலும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் காற்புள்ளி இட வேண்டும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அடுத்து ஆங்கில முறையில் நாள், திங்கள், ஆண்டு இவற்றை குறிக்கும் போதும் காற்புள்ளி இட வேண்டும். இப்போ ஜூன் கமா 10 கமா 1978, இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்து எழுவாயானது வாக்கியத்தில் தொலைவில் இருப்பின் அந்த எழுவாய்க்கு பின் காற்புள்ளி விட வேண்டும். எழுவாய் வந்து வாக்கியத்துலேருந்து ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான எக்ஸாம்பிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். காகம் கமா கண்டதை தின்னும் பறவையாயினும் தம் உடம்பை துப்புரவாக வைத்து கொள்கிறது. காகம் கமா, ஏன் காகம் கமா அப்படின்னா காகம் அப்படிங்கிறது தான் இங்கே எழுவாய். அதுலேருந்து தான் காகம் கண்டதை தின்னும் பறவையாயினும் தம் உடம்பை துப்புரவாக வைத்துக் கொள்கிறது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது ஒரு கவிஞரோ யாரோ ஒருத்தர் கூட்ட சொல்லும் பொழுது அந்த கவிஞர், அதாவது எழுவாய் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கமா இட்டே ஆகணும். எழுவாய்க்கு முன்னாடி மேற்கோள் எங்கெங்கே இருக்கோ அங்கே கமா இட்டே ஆகணும். எழுவாய் கமா அதுக்கப்புறம் தான் மேற்கோள். இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்துக்கோங்க. அடுத்து பொருள் மயக்கம் நீக்கி தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் காற்புள்ளி இட வேண்டும். இதுவும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு தான். அந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றதால் நான் அவரை பார்க்கவில்லை. இது மீனிங்கே இல்லை. இது எப்படி இருக்குன்னா அண்ணன் தம்பிக்கு 3 வடையை பிரித்து கொடுக்கணும், அது மாதிரி தான் இருக்குது. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றதால், அப்போது அண்ணனும் தம்பியும் அப்படின்னா இங்கே பொருள்படுது. ஆனால் அண்ணன் கமா தம்பி அந்த இடத்துல பாருங்கள், அண்ணன் கமா தம்பி வீட்டுக்கு சென்றதால்.
அண்ணன்கிறவர் தம்பி வீட்டுக்கு செல்கிறாரு, அதனால் நான் அவரை பார்க்கவில்லை அப்படின்னு பொருள்படுது. இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸ்டேட்மெண்ட்டு முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க, எடுத்துக்காட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. பெரிய வாக்கியங்கள் இணைக்கப்படும் பொழுது எண்ணுமை இருப்பின் தெளிவுக்காக காற்புள்ளியிட வேண்டும். எண்ணுமைகள் இருந்தால் அங்கே நமக்கு ஒரு தெளிவு ஏற்படணும், அதுக்காக நம்ம காற்புள்ளி இட வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்கள். இன்றைக்கு 2000 ஆண்டுக்கு முன் மேலை கடற்கரையில் உள்ள முசிறி என்னும் துறைமுகப்பட்டினத்தில் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து மரக்கலங்கள் வந்து தங்கியிருந்தன என்றும் அங்கே மரக்கலங்கள் தங்குவதற்கு வசதிகள் இருந்தன என்றும் பெரிப்புலஸ் என்னும் நூல் கூறுகிறது. என்றும் அப்புறம் கமா வந்திருக்கு. மரக்கலங்கள் வந்து தங்கியிருந்தன என்றும் கமா அங்கே மரக்கலங்கள் தங்குவதற்கு வசதிகள் இருந்தன. இதுவும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளி அப்படிங்கிறது அந்த சிம்பிள் நல்லா பார்த்துக்கோங்க, அரைப்புள்ளி பக்கத்தில் இருக்குது. அரைப்புள்ளி அப்படின்னா வாக்கியத்தில் ஒரே எழுவாயானது பல பயனிலைகளை கொள்ளுமாயின் இடையில் உள்ள பயனிலைகளுக்கு அரைப்புள்ளி இடலாம். இது மேலே காற்புள்ளியில் பார்த்த மாதிரி இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு எக்ஸாம்பிளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நல்லா பாருங்கள். பெரும்பாலானோர் பசியில்லாமலே உண்பர், அரைப்புள்ளி. பசியாலும் உண்பர், அரைப்புள்ளி. கிடைத்த போதெல்லாம் உண்பர், நாவிற்காக உண்பர், வாய் நார வயிறு நார குடல் நார மலம் வைத்து உண்பர். ஒரு எழுவாய்க்கு பல பயனிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அரைப்புள்ளி இடணும். இதுவும் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏனென்றால், ஏனெனில் ஆகிய காரண கிளவிகளுக்கு முன்னும் அரைப்புள்ளி இட வேண்டும். அந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். நான் இன்று பேச மாட்டேன். ஏனென்றாலுக்கு முன்னாடி அரைப்புள்ளி இட்டிருக்காங்க. ஏனென்றாலுக்கு முன்னாடி அரைப்புள்ளி இட்டிருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு ரீசன். அடுத்து ஏனெனில் அதுக்கு முன்னாடியும் அரைப்புள்ளி விட்டுருக்காங்க. ஏனென்றால் ஏனெனில் அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்து என்ன புள்ளி இடணும் அப்படின்னா அரைப்புள்ளி. எடுத்துக்காட்டை நல்லா பார்த்துக்கோங்க. முருகன் தேர்வில் தேரவில்லை, ஏனெனில் அதுக்கு முன்னாடி அரைப்புள்ளி, அவன் எழுதிய விடைத்தாள் அவனது கையெழுத்து கிறுக்கலாக இருந்தது. அடுத்த ஸ்டேட்மெண்ட், ஒரு வாக்கியத்தில் பல சிறு வாக்கியங்கள் இருந்து முழு கருத்தை விளக்குமாயின் ஒவ்வொரு வாக்கியத்தின் பின்னும் அரைப்புள்ளி இட வேண்டும். ஒரு வாக்கியத்தில் பல சின்ன சின்ன வாக்கியங்கள் சேர்ந்து முழுசாக ஒரு கருத்தை கொடுக்குது அப்படின்னா ஒவ்வொரு வாக்கியத்துக்கு பின்னாடியும் அரைப்புள்ளி இடணும். இது ஸ்டேட்மெண்ட், முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். எடுத்துக்காட்டு, மலையும் மலையை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம் எனப்படும். அரைப்புள்ளி இட்டு அது குறவர் முதலியவைகளுக்கு உறைவிடம். இது ரெண்டு வாக்கியம் சின்ன சின்ன வாக்கியம் சேர்ந்து ஒரே கருத்தை கொடுக்குது, அதனால் அந்த இடத்துல அரைப்புள்ளி இடணும். ரெண்டாவது எடுத்துக்காட்டு, காந்தியடிகள் தமக்காக ஒரு நாளும் பணம் வாங்கியதில்லை, அரைப்புள்ளி, நாட்டு முன்னேற்றத்திற்காகவே வாங்கினார். ரெண்டுமே சேர்ந்து ஒரு வாக்கியத்தை தருது. மூணாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று மாறான கருத்து கொண்ட சிறிய சிறிய வாக்கியங்கள் சேர்ந்து முழு கருத்தை விளக்குமானால் ஒவ்வொரு சிறு வாக்கியத்தின் பின்னரும் அரைப்புள்ளி இட வேண்டும். மேலே பார்த்த அதே ஒன்று தான் இருந்தாலும் இந்த புக்கில் எக்ஸ்ட்ரா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க வேறு மாதிரி, அதுவும் இதுதான்.
மலர்களோ மோந்தால் வாடும், விருந்தாளிகளோ சிறிது முகம் கோணினும் வாடி விடுவார்கள். கற்றுவல்ல அறிஞர்கள் அடக்கமாயிருப்பர், கல்லாத மூடர்கள் ஆரவாரம் செய்வார்கள். இந்த எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்துக்கோங்க, எக்ஸாமில் கேட்கலாம். அடுத்து முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளி அப்படின்னாலே ரெண்டு புள்ளி தாங்க மேலே கீழே, அவ்வளோதான். வாக்கியத்தில் கூறியதை, அதாவது ஒரு வாக்கியம் இருக்குது, அதை விரித்து கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முக்காற்புள்ளி பயன்படுது. கிட்டத்தட்ட ஒரு தொகை சொல்ல விரித்து கூறலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதான் எடுத்துக்காட்டு பாருங்கள். வாழ்வு இரு திறந்தது, முக்காற்புள்ளி. ஒன்று உயிர் வாழ்வு, மற்றொன்று உடல் வாழ்வு. அந்த இடத்துல அரைப்புள்ளி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு மேலே முக்காற்புள்ளி இருக்குது. முக்காற்புள்ளி தான் அந்த ரெண்டுக்குமே பொருள் தருது. அதனால் அந்த இடத்துல முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளியுடன் சேர்ந்து இது போல் சின்னதாக ஒரு சிறு கோடும் இடுவாங்க. அது எதுக்குன்னா பொருள் கூறுக இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த முக்காற்புள்ளிக்கு பக்கத்தில் ஒரு கோடு போடுவாங்க, அது பார்த்துக்கோங்க. அடுத்து சில புக்குங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் இந்த மாதிரி பொருள் எங்கே இருக்குது, குறள் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சில நம்பர்கள் கொடுப்பாங்க, ரெண்டு நம்பர். அந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் எட்டாவது பேராகிராஃபில் இந்த லைனில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நடுவில் இந்த குறி யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்துக்கோங்க. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அடுத்த டாபிக் என்ன போக போகிறோம் அப்படின்னா முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளினா நமக்கு ஆல்ரெடி தெரியும், வாக்கியத்துக்கு முடிவில் வைப்போம். நீ உள்ளே வா, அவ்வளோதான் முற்றுப்புள்ளி. அடுத்து வேற எங்கே வைப்போம் அப்படின்னா பேரோட ஷார்ட் ஃபார்முக்கு வைப்போம். திரு புள்ளி வி புள்ளி கா புள்ளி. எழுத்து முறையில் திரு புள்ளி வி புள்ளி கா புள்ளி தான் வரணும். பேரோட ஷார்ட் ஃபார்முக்கு பின்னாடி இடணும். அது மட்டும் இல்லாமல் பேருக்கு பின்னாடி பட்டங்கள் இருந்தால் அந்த பட்டங்களுக்கு நடுவில் ஷார்ட் ஃபார்முக்காக நம்ம புள்ளிகள் இட வேண்டும். ஒரு விஷயத்தை விரித்து கூறாமல் சின்னதாக முடிக்கிறதுக்காக அந்த இடத்துல ஷார்ட் ஃபார்முக்காக அந்த புள்ளி இடப்படுது, தொடர்ச்சியாக இருக்கிறதுக்காக.
அடுத்து உணர்ச்சி குறி. உணர்ச்சி குறி அப்படிங்கிறது என்ன மாதிரி குறின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த குறி தான் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, பாருங்கள். உணர்ச்சி காட்டும் இடங்களில் உணர்ச்சி குறி இடலாம். அந்தோ பல நூல்கள் தமிழ் முற்காலத்தில் அழிந்தனவே, அவர் தம் பெருமை என்ன என்ன, இந்த மாதிரி குறி இருந்தாலே அது உணர்ச்சி குறி தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட்மெண்ட்டில் வேறு மாதிரி கேட்கலாம். உணர்ச்சியுடன் வரவேற்கும் போதும் வாழ்த்தும் போதும் சபிக்கும் போதும் இருக்கலாமா, சமைக்கும் போது போடலாமா அப்படின்னாலும் போடலாம். அந்த இடத்துல எடுத்துக்காட்டு பாருங்களேன். மாபெரும் தலைவர் நேரு வருக வருக வாலியவை ஒளிக ஒளிக பக்கத்தில் சமைக்கும் போதும் இருக்கிறது. இதுவும் ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். அடுத்து உணர்ச்சியுடன் விழிக்கும் போது உணர்ச்சி குறிப்பிடுக. விழி அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். தம்பி, அம்மா இந்த மாதிரி ஒருத்தரை அழைக்கிறதுக்காக சொல்லுவாங்க. தம்பி உன்னாவே அடக்கி பேசு, அவ்வளோதான். அடுத்து ஒன்று இரட்டை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறின்னு ஒன்றில் ஸ்லாஷுக்கு ரெண்டு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இரட்டை மேற்கோள் குறி. இப்போது இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னா ஒருத்தர் ஒன்றுமே இல்லை. இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு கருத்தை ஒரு மேற்கோளை சொல்கிறாரு அப்படின்னா அந்த மேற்கோளுக்கு மேலே அந்த இரட்டை மேற்கோள் இட வேண்டும். ஸ்டேட்மெண்ட்டில் ஒருவர் கூறிய சொற்களை அப்படியே எடுத்தாலும் போது இரட்டை மேற்கோள் இட வேண்டும் அப்படி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்கோட்டின் தொடக்கத்திலும் முடிவிலும் இரட்டை மேற்கோள் இடணும் சொல்லிட்டேன் முன்னாடி. அதை இந்த இடத்துல பாருங்களேன், செழியன் அப்படின்னு ஒருத்தர் பேர் மட்டும் தான் இங்கே இருக்குது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போரில் நான் வெல்லாமற் போவேனாயின் என் குடிகள் பழி தூற்றும் கொடுங்கோலனாவேனாக என்று சூளுரைத்தான் அப்படின்னு நெடுஞ்செழியன் சொன்னதா வேறொருத்தர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறி. ரெண்டாவது பாருங்கள், அறம் தலை நின்றார்க்கு இல்லை அழிவு என்றார் கம்பர். கம்பர் இது சொல்லியிருக்காரு. அடுத்து கண்ணன் நான் வாங்கியதை கொடுத்து விட்டேன் என்றான் அப்படிங்கிறதும் கண்ணன் சொல்லிய ஒரு கூற்று தான். அதனால் அங்கே இரட்டை மேல் குறி. இரட்டை மேல் குறியில் ஒரு கூற்று தான் இருக்கும், இங்கே ரெண்டு கூற்று இருக்கும். அது எங்கே இருக்குன்னா ஒற்றை மேற்கோள் குறி. அங்கே ஸ்லாஷ்க்கு ரெண்டு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒற்றை மேற்கோள் குறி. இந்த ஒற்றை மேற்கோள் குறி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, சிம்பிளாக இந்த குறி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படி சொல்ல போனால், ஒரு உரையாடலுக்குள்ளே இன்னொரு உரையாடல் இருக்கிறது தான். அந்த இடத்துல இன்னொரு உரையாடல் இருக்குல்ல, அங்கே தான் ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடலாம். அதாவது ஒரு உரையாடலுக்குள்ளே இன்னொரு உரையாடல் இடம்பெற்றிருக்க வேண்டும், அவ்வளோதாங்க ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா. இதுக்கான எடுத்துக்காட்டோட பாருங்களேன். பரதன் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் என்ன செய்வேன், என் தமையன் இருக்கான்ல, தமையங்க நீ போ, நான் 14 ஆண்டுகள் கழித்து வருவேன், நான் 14 ஆண்டுகள் கழித்து வருவேன் அப்படின்னு சொன்னார். அதாவது பரதன் தான் சொல்கிறாரு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி போட்டுட்டு, இப்போ அந்த உரையாடலுக்குள்ளே இன்னொரு ஒரு உரையாடல், அவர் தமையனார் என்ன சொன்னதாக இவர் சொல்கிறார், பரதன் சொல்கிறாருன்னா, நீ போ, நான் 14 ஆண்டுகள் கழித்தே வருவேன். ஒரு உரையாடலுக்குள்ளே இன்னொரு உரையாடல் இருக்கிறது, அதனால் அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும். இப்போ டோட்டலாக சேர்த்து பரதன் இதெல்லாம் சொன்னார் சொல்லிட்டு ரெட்டை மேற்கோள் போட்டு விட்டுறணும். இந்த பாயிண்டில் தான் ட்விஸ்ட் வைப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டு, ஒற்றை மேல் எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை பிரித்து காட்டவும் பழமொழி தெரிவிக்கவும் இது ஒரு பிறருடையது என்று அறிவிக்கவும் தான் இந்த ஒற்றை மேற்கோள் யூஸ் ஆகுது. அதான் இங்கே பாருங்களேன், உ உ ஓ ஓ என்னும் எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வராது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல சிங்கிள் சிங்கிள் வேர்டாக இருக்குது, அதனால் அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் இட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பழமொழி இருக்குன்னா அந்த பழமொழிக்கு மேலேயும் ஒற்றை மேற்கோள் இடணும் அப்படின்னு ரூல்ஸில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவிப்பு, பொய் சொல்லும் வாய்க்கு போசனம் கிடையாது, அதுக்கு மேலேயுமே ஒற்றை மேற்கோள் குறி இடப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை யாரெல்லாம் கடைசி வரையும் பார்த்தீங்க அப்படிங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.